காவிரி நீரை தராத கர்நாடக அரசை கண்டித்து தஞ்சாவூர் பனகல் கட்டிடம் எதிரே திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக, விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், இந்திய பொதுவுடைமை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாலிசிதாரர்களுக்கான போனஸ் தொகையை உயர்த்தி கொடுக்க வேண்டும். பாலிசி மேல் கடன் வாங்கும் போது ஒன்பது புள்ளி ஐந்து சதவிகிதம் வட்டியை ஐந்து சதவிகிதமாக குறைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் எல் ஐ சி முகவர்களின் ஒருநாள் கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. இதில் அகில இந்திய தலைவர் ரன்வீர் சர்மா, பொதுச் செயலாளர் மார்க்கண்டேலு, அரசியல் குழு தலைவர் ராஜபதி ராய் உட்பட அகில இந்திய தலைவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட முகவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
முகவர்களுக்கு மெயின் கோரிக்கை என்னன்னா, பாலிசிதாரர்களுக்கு கொடுக்குற போனஸ் தொகையை உயர்த்தி கொடுக்கணும். பாலிசி மேலே கடன் வாங்கும் பொழுது ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி விதிக்கிறாங்க, அதை ஐந்து சதவீதமாக குறைக்கணும், இது கோரிக்கை. பாலிசி மேலே இருக்கிற போனஸ் மிகவும் குறைக்கப்பட்டிருக்கிறது, அதை உயர்த்தி கொடுக்க வேண்டும், இது கோரிக்கை. முகவர்களுக்கான கமிஷனை உயர்த்தி வழங்க வேண்டும். முகவர்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்டு, வெல்ஃபேர் ஃபண்டு, சேமநல நிதி அதெல்லாம் கொடுக்கணும்னு எங்களுடைய கோரிக்கை. அதே போல் சிஎல்ஐஏ முகவர்கள் அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாரும் நம்மளோட பெனிஃபிட் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனா கோரிக்கை. குழு காப்பீட்டு திட்டம், முகவர்களின் குழு காப்பீட்டு திட்டம் இருபது லட்ச ரூபா வரைக்கும் குழு காப்பீடு வழங்க வேண்டும். பணிக்கொடை இப்போ அஞ்சு லட்சமாக கொடுக்குறாங்க, அதை பத்து லட்சமாக உயர்த்தி கொடுக்கணும். குழு காப்பீட்டுக்கான வயது வரம்பை நீக்க வேண்டும், ஏஜ் லிமிட்டை வந்து நீக்கணும். அது அறுபத்தொம்போது வயசு வரைக்கும் தான் தர்றாங்க. எண்பது வயசு வரைக்கும் இருக்கிற ஒரு பாலிசிதாரர், ஒரு ஏஜென்ட்டு பிஸ்னஸ் கொடுத்தா வாங்கிக்கிற எல்ஐசி, அந்த முகவர்கள் இறந்து போனால் அவர்களுக்கு குழு காப்பீடை தர வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளுக்காக இன்றைக்கு இங்கே தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முகவர்கள் இங்கே கூடியிருக்கிறார்கள்.
தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற தூய பனிமய மாதா ஆலய திருவிழா வரும் இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதை முன்னிட்டு பனிமய மாதா ஆலய வளாகம் மற்றும் அதனை சுற்றி சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் கூட்டு தூய்மை பணி மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது.
இதைத் தொடர்ந்து மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் இந்த பணிகளை மேற்கொள்ள உள்ளனர். இந்த தூய்மை பணியை மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பனிமய மாதா ஆலய பங்கு தந்தை டார்வின், மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாநகராட்சி வார்டு ஒன்பதுக்கு உட்பட்ட பகுதியில் வாக்கிங் வித் எம்எல்ஏ என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் முத்துராஜா வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து கோரிக்கைகளை கேட்டறிந்தார். இதில் குடிநீர் குழாய், தெருவிளக்கு, பழுதான மின் கம்பங்களை சீரமைத்தல், மாநகராட்சிக்கு சொந்தமான தெருக்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி மீண்டும் அவற்றை மக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை மக்கள் தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை சார்பில் பொது சுகாதார சட்ட வரைமுறைகளை கடைபிடிப்பது குறித்த விழிப்புணர்வு கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் உணவுப் பொருட்கள் கையாள்வது குறித்து பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் ஆலோசனைகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திருமண மண்டப உரிமையாளர்கள், உணவுப் பொருள் தயாரிப்பாளர்கள், உணவுப் பொருள் கையாள்பவர்கள், உணவக உரிமையாளர்கள் மற்றும் வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே குறிச்சியார்பட்டியை சேர்ந்தவர்கள் பொன்னுசாமி அழகுமுத்து செல்வி தம்பதியினர். பொன்னுசாமி எல்லை பாதுகாப்பு படை வீரராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் பொன்னுசாமிக்கு அவரது தாயின் சகோதரி ராஜலட்சுமியின் குடும்பத்துடன் முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பொன்னுசாமிக்கும் ராஜலட்சுமியின் கணவர் தங்கவேல், மகன்கள் ராமநாதன், முனீஸ்வரன் ஆகியோருக்கும் பிரச்சினை ஏற்பட்டது. அப்போது தங்கவேல், ராமநாதன், முனீஸ்வரன், கட்டிப்புண் ஆகிய நான்கு பேரும் சேர்ந்து அரிவாளால் பொன்னுசாமியை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதில் பொன்னுசாமி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கீழ ராஜகுலராமன் போலீசார் பொன்னுசாமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து தங்கவேல், முனீஸ்வரன், ராமநாதன், கட்டிப்பொண்ணு ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுப்பிரமணியபுரம் வடக்கு விஸ்தரப்பில் உள்ள ஒரு கடையில் குடிசை தொழிலாக முறுக்கு, மிச்சர், காராச்சேவு போன்ற நொறுக்கு தீனிகள் தயார் செய்து கடைகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் கலப்படம் கலந்த எண்ணெயில் நொறுக்கு தீனிகளை தயார் செய்து விற்பதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தியாகராஜனுக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தது. இதனை அடுத்து கடையில் திடீர் சோதனை நடத்திய உணவு பாதுகாப்புத்துறையினர் காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்து கீழே கொட்டி அழித்து அபராதம் விதித்தனர்.
திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே ஆத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட எஸ் பாறைப்பட்டி, கெப்பு சோலைப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் பலத்த சூறாவளி காற்று வீசியதில் எஸ் பாறைப்பட்டியைச் சேர்ந்த விவசாயி மாயக்கண்ணன் மற்றும் கெப்பு சோலைப்பட்டியைச் சேர்ந்த அழகர்சாமி, சேகர் உள்ளிட்ட விவசாயிகளின் வாழை மரங்கள் வாழை தார்களுடன் சாய்ந்து சேதமடைந்தன. இதில் விவசாயி மாயக்கண்ணனின் அறுநூறு மரங்கள் வாழை தார்களுடன் சாய்ந்ததால் சுமார் மூன்று லட்சம் இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக வேதனை அடைந்துள்ளார். அதேபோல் விவசாயிகள் அழகர்சாமி, சேகர் உள்ளிட்ட விவசாயிகளின் இருநூறுக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் சாய்ந்து பாதிப்படைந்துள்ளது. இதுகுறித்து சம்பந்தப்பட்ட ஆத்தூர் வட்டார வேளாண்மைத்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு புகார் அளித்தும் நேரில் சென்று பார்வையிட்டு விசாரணை நடத்தப்படவில்லை என விவசாயிகள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் விசாரணை செய்து சேதமடைந்த வாழை விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் வந்து இந்த ஏரியா பாறைப்பட்டி கிராமத்தில் வந்து ஒரு மூணு ஏக்கரில் வந்து செவ்வாழை பயிரிட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு மரம் வந்து பயிரிட்டதில் வந்து நேற்று சாயந்தரம் ஒரு மூணு மணி போல் அடித்த சூறைக்காற்றில் அறுநூறு மரத்துக்கு மேலே வந்து சேதமாயிருச்சு. இது தொடர்பாக வந்து நான் வேளாண் துறை அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுத்துருக்கேன், விவோ வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுத்து இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரிகளும் வந்து என் இடத்த வந்து பார்வையிடலை. அறுநூறு மரத்துக்கு மேலே சேதமானது. இதில் வந்து எனக்கு கூட்டுறவு சொசைட்டி மூலமாக தான் கடன் வாங்கி இந்த விவசாயம் செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் யாரும் வந்து பார்வையிடலை. எனக்கு தமிழக அரசு முதலமைச்சர் வந்து இதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்து இதுக்கான உரிய ஒரு இழப்பீடு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
திருவாரூர் அருகே கட்டபொம்மன் தெருவை சேர்ந்தவர்கள் சுரேஷ்குமார் கட்டிட கூலி வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இவர் வழக்கம் போல் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். ஆனால் மாலை வரை வீடு திரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இதையடுத்து கட்டபொம்மன் தெருவின் பின்புறம் வயல்வெளியில் ஒரு மரத்தில் தூக்கிலிட்டு சடலமாக ஒருவர் தொங்குவதை அப்பகுதி மக்கள் பார்த்து தெருவாசிகளிடம் தெரிவித்ததை அடுத்து அது சுரேஷ்குமார் என்பது தெரியவந்தது. இதையடுத்து திருவாரூர் நகர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சுரேஷ்குமாரின் உடலை கைப்பற்றி ஆம்புலன்ஸ் மூலம் திருவாரூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொது வணிகம் மற்றும் வணிக இலக்கு என்ற பெயரால் கிராமிய அஞ்சல் ஊழியர்களை நடைமுறைக்கு சாத்தியமற்ற இலக்கு நிர்ணயித்து ஊழியர்களை கடும் நெருக்கடிக்கு உண்டாக்கும் சர்வாதிகார போக்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராமிய அஞ்சல் ஊழியர்கள் செங்கல்பட்டு தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் பி சுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு துப்பாக்கி சுடுதளத்தில் நெல்லை சரக காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கான துப்பாக்கி சுடும் போட்டி நடைபெற்றது. இதில் நெல்லை சரக காவல்துறை துணைத் தலைவர், காவல் கூடுதல் கண்காணிப்பாளர்கள், காவல் உதவி கண்காணிப்பாளர்கள், காவல் துணை கண்காணிப்பாளர்கள், மாநகர உதவி ஆணையர்கள், தமிழ்நாடு சிறப்பு காவல் படை உதவி ஆய்வாளர்கள் உள்ளிட்ட முப்பது உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இன்சாஸ் மற்றும் பிஸ்டல் என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் ஒட்டுமொத்த புள்ளிகள் அடிப்படையில் முதலிடத்தை தூத்துக்குடி நகர துணை கண்காணிப்பாளர் கேல்கர் சுப்பிரமணியம் பாலச்சந்திரா பிடித்தார். இரண்டாவது இடத்தை நெல்லை சரக காவல்துறை துணைத் தலைவர் பிரவேஷ்குமாரும், மூன்றாவது இடத்தை தமிழ்நாடு சிறப்பு காவல்படை உதவி ஆய்வாளர் பூபதி கைப்பற்றினார். இதையடுத்து வெற்றி பெற்ற உயர் அதிகாரிகளுக்கு நெல்லை சரக காவல்துறை துணைத் தலைவர் பிரவேஷ்குமார் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே உள்ள நாகவயலை சேர்ந்தவர்கள் ஜேசு காளீஸ்வரி தம்பதியினர். இந்நிலையில் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடந்த சில வருடங்களாக ஜேசு சிங்கப்பூரில் பணிபுரிந்து வந்துள்ளார். இதையடுத்து ஏழு மாதங்களுக்கு முன்பு சிங்கப்பூரில் இருந்து சொந்த ஊருக்கு வந்துள்ள ஜேசுக்கும் காளீஸ்வரிக்கும் இடையே பொருளாதார ரீதியாக பிரச்சினை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த பிரச்சினை தொடர்பாக காளீஸ்வரி சிவகங்கை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் இருவரையும் அழைத்து விசாரணை செய்து நீதிமன்றம் மூலம் தீர்த்து கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இதையடுத்து நீதிமன்றம் செல்ல வசதியில்லை என கூறி சிவகங்கை ஆட்சியர் அலுவலகம் முன்பு காளீஸ்வரி தன் கையில் மறைத்து வைத்திருந்த பையில் இருந்து மண்ணெண்ணெய் எடுத்து திடீரென ஊற்றி தீக்குளிக்க முயன்றுள்ளார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் காளீஸ்வரியை தடுத்து நிறுத்தி முதலுதவி அளித்து அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி திமுக சார்பில் புல்லரம்பாக்கம் பகுதியில் ஐம்பதாயிரம் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. மத்திய மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் உமா மகேஸ்வரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் நாசர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மரக்கன்று நடும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசாமி, ஒன்றிய கழக செயலாளர் புஜி ராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் கே சுரேஷ்குமார், புல்லரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழ்வாணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை அடுத்த கரசங்கால் ஊராட்சியில் உள்ள அரசு நர்சரி பூங்காவில் குளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த குளம் அமைக்கும் பணியினை மாநில ஊரக வளர்ச்சித்துறை அரசு செயலாளர் ககன் தீப் சிங் பேடி, மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து அரசு நர்சரியில் வளர்க்கப்படும் மரக்கன்றுகள், செடி கொடிகளை பார்வையிட்டு கரசங்கால் சுற்றுச்சூழல் பூங்காவையும் ஆய்வு செய்தனர். அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் மற்றும் அகில இந்திய அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் சார்பில் மயிலாடுதுறை தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கிளை அஞ்சலகத்தில் துவங்க இயலாத M S S C P P F கணக்குகளை பிடிக்க சொல்லி ஜி டி எஸ் ஊழியர்களுக்கு கொடுக்கும் டார்ச்சரை கைவிட வேண்டும், ஜி டி எஸ் ஊழியர்களுக்கு நிரந்தர பணியாணை வழங்குவதில் ஏற்படும் கால தாமதத்தை தவிர்த்து உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வசந்தபுரத்தை சேர்ந்த ஜெயராஜ் மகன் மைக்கேல் ராஜ். இவர் சென்னையில் ஸ்டேட் வங்கியில் நகை மதிப்பீட்டாளராக பணிபுரிந்து வருகிறார். இவரும் பரமக்குடி கோகுலர் தெருவை சேர்ந்த அபிதா என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் மைக்கேல் ராஜ் தனது சொந்த ஊரான பரமக்குடிக்கு வந்துள்ளார். அப்போது வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு உள்ளார். இதேபோல் அபிதாவும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டு உள்ளார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பரமக்குடி டவுன் போலீசார் இருவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பரமக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டதில் இவர்களின் காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்கொலை செய்து கொண்டு உள்ளதாக கூறப்படுகிறது. அரியலூர் மாவட்ட ஆட்சியராக ரத்தினசாமி என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் அரியலூர் அரசு கால்நடை மருத்துவமனையில் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கால்நடைகளுக்கு தேவையான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறதா என்றும் அதற்கு உண்டான மருந்துகள் கையிருப்பில் உள்ளதா என்று கேட்டறிந்தார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்துள்ள மந்தாரக்குப்பம் பகுதிக்கு உட்பட்ட சிறுவாத்தூரை சேர்ந்தவர் சக்திவேல் மகன் தினேஷ். இவர் சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். இவரும் விருதாச்சலம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரும் நான்கு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் இவர்கள் இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் தினேஷ் திருமணத்திற்கு மறுத்துள்ளார். இதனை தட்டி கேட்ட பெண்ணுக்கு தினேஷ் மற்றும் அவரது தந்தை சக்திவேல், தாய் பொன்னி, சகோதரர் சுதாகர் ஆகியோர் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். பின்னர் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர்கள் விருதாச்சலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நால்வர் மீதும் விருதாச்சலம் டி எஸ் பி ஆரோக்கியராஜ் தலைமையிலான போலீசார் வழக்கு பதிந்து தினேஷை கைது செய்தனர்.
தேனி மாவட்டம் போடி தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்ற இளைஞர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வீட்டில் தனியாக இருந்த பத்து வயது சிறுமியை பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்ததாக சிறுமியின் தாய் போடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இளைஞர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு குறித்த புலன் விசாரணை அறிக்கை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் உள்ள போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் விசாரணை முடிவற்ற நிலையில் சாட்சிகளின் அடிப்படையில் இளைஞர் கார்த்திக் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு ஓராண்டு சிறை தண்டனை மற்றும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், அபராதத்தை கட்ட தவறினால் மேலும் மூன்று மாத கால சிறை தண்டனை மற்றும் போக்சோ சட்டப்பிரிவு பத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும், அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் ஓராண்டு சிறை தண்டனை விதித்து தேனி போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி கணேசன் தீர்ப்பு வழங்கினார்.